நாட்டில் ஒரு மக்களை பயமுறுத்தும் விதமான கருத்துக்கள் சமூக ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகளாலும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏன் ஏற்பட்டது என்பது ஒரு காரணம் ஒன்று இருக்கின்றது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால் நாங்கள் பெட்ரோலை கொள்முதல் செய்ய மாட்டோம், நாங்கள் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திலிருந்து வேண்டாமல் ஒரு பகிஷ்கரிப்பை ஏற்படுத்தப் போகிறோம் என்று. எமது யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரைக்கும் உண்மையாக வடமாகாணத்தில் 1 லட்சத்திற்கு அதிகமான எரிபொருள் பெட்ரோல் தேவை ஒன்று ஏற்பட்டிருந்தது. இவ்வாறான பிரச்சனைகளை பூதாகரமாக்காதீர்கள். இது ஒரு நாட்டின் நலன் சார்ந்தெடுத்த நடவடிக்கை. இப்போது நாட்டு மக்களுக்கான ஒரு பாதையை திறந்திருக்கின்றோம். இவ்வாறு பாதையை திறக்கும் போது சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் ஏற்படும். அது ஒரு சில அசம்பாவிதங்கள் தானே. நாட்டில் ஒரு மக்களை பயமுறுத்தும் விதமான கருத்துக்கள் சமூக ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகளாலும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்று பெட்ரோல் தட்டுப்பாடு ஒன்று ஏற்பட்டுள்ளதாக மாய விம்பியை ஏற்படுத்தி மக்களை பீதியில் ஆழ்த்தி இந்த பெட்ரோல் மாயையை ஏற்படுத்தி வருச யுகத்தை ஏற்படுத்தும் முகமாக ஒரு சிலர் மேற்கொள்கின்றனர். அதற்காக மக்களை தெளிவூட்டும் முகமாக நாங்கள் இதை மேற்கொள்கிறோம். இந்த பிரச்சனை என்பது ஏன் ஏற்பட்டது என்பது ஒரு காரணம் ஒன்று இருக்கின்றது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால் முன்னைய காலங்களில் எரிபொருள் வழங்குனர் பகுதிகளுக்கு அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட திட்டமானது 3 வீதமான ஒரு தரகு பணத்தை அவர்களுக்கு வழங்கி வந்தார்கள். அதனை முன்னைய ஆட்சியாளர்களில் நீதிமன்றத்தின் ஊடாகவும் பெட்ரோலிய கூட்டுத்தாபன நட்டத்தை ஏற்படுத்தும் விதமான செயற்பாடாக இது ஏற்பட்டுள்ளது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் என்பது மக்களுடைய சொத்து. அந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இதன் காரணமாக அந்த 3 வீத தரகு பணத்தை வழங்குனருக்கு வழங்கிய நிமித்தமாக 3500 கோடிக்கு அதிகமான நட்டத்தை ஏற்படுத்துகின்றன. இது முன்னைய ரணில் அரசாங்கத்தினில் நீதிமன்றத்தில் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டும் அந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால் இதை இடைநிறுத்தும்படி அன்றைய காலத்தில் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருந்தது. அந்த நடவடிக்கையை அன்றைய அரசாங்கங்கள் இதை செவிசாய்க்காமல் வழங்குனர்களுக்கு இந்த லாபங்களை, அதிகளவான லாபங்களை வழங்கி வந்தார்கள். அதன் நிமித்தமாக எமது அரசாங்கத்தின் அந்த நடவடிக்கை எடுத்த நிமித்தம், இந்த தரகு பணத்தை வழங்குவதற்கு குறைப்பதற்கான நடவடிக்கை எடுத்த நிமித்தமாக வழங்குனர் பெட்ரோல் விநியோகஸ்தர்கள் நீதிமன்றத்தை நாடினார்கள். நீதிமன்றத்தை நாடி இதற்கான தீர்வை பெறுவதற்கு அவர்கள் நிமித்தம் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் அந்த தரகு பணத்தை வழங்குவதற்கு அரசாங்கம் மீள பரிசோதிப்பதற்கு இந்த நடவடிக்கை எடுத்த நிமித்தம், அதன் நிமித்தமாக நாங்கள் அந்த தரகு பணத்தை வழங்குவதை குறைத்திருந்தோம். அதன் நிமித்தம் அந்த வழங்குனர் பகுதியினர் ஊடகங்களுக்கு நாங்கள் பெட்ரோலை கொள்முதல் செய்ய மாட்டோம், நாங்கள் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திலிருந்து வேண்டாமல் ஒரு பகிஷ்கரிப்பை ஏற்படுத்தப் போகிறோம் என்று ஒரு கருத்தை வெளியிட்ட நிமித்தமாக நாட்டில் ஒரு பெட்ரோல் தட்டுப்பாடு ஒன்று ஏற்படுத்தப் போவதாக மக்களுக்கு பயத்தை ஏற்படுத்திய நிமித்தமாக இந்த இதுவரை காலம் இருந்த ஆட்சியாளர்கள் இவ்வாறான செயற்பாடு, பெட்ரோல் யுகம் ஒன்று வரிசை ஏற்பட்டது, இவ்வாறான தட்டுப்பாடு ஏற்பட்டது நிமித்தம் மக்களுக்கு பீதி ஏற்பட்டது நிமித்தமாக நுகர்வு அதிகரித்தது. மக்கள் இன்று அடிக்க வேண்டிய பெட்ரோலை உடனடியாக சென்று பெட்ரோல் செட்டுக்கு கியூவில் வரிசை ஏற்பட்டது. எமது யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையாக வடமாகாணத்தில் 1 லட்சத்திற்கு அதிகமான எரிபொருள் பெட்ரோல் தேவை ஒன்று ஏற்பட்டிருந்தது. அதை படிப்படியாக வழங்கி கொண்டிருந்தன. ஆனால் திடீரென்று ஏற்பட்ட பயத்தின் காரணமாக 1 லட்சம் லிட்டருக்கு அதிகமான கிட்டத்தட்ட பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தொடர்பு கொண்டு கேட்டபோது இன்று 1,35,000 லிட்டர் பெட்ரோல் தேவை ஏற்பட்டிருக்கிறது உடனடியாக. அதற்கு இன்று எடுத்துக்கொண்டால் எமது அரசாங்கத்தால் முன்னைய அரசாங்கங்களாலும் இந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஞாயிற்றுக்கிழமையில் விநியோகித்தத்தை நடவடிக்கை எடுப்பதில்லை. ஆனால் இந்த பிரச்சனை ஏற்பட்டதன் நிமித்தம் இன்றைய தினம் பெட்ரோல் உடனடியாக விநியோகம் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மீளவும் சுமூகமான நிலைக்கு வரும். மக்கள் பயப்பட தேவையில்லை. வரிசையில் போய் காத்திருந்து பெட்ரோலை அடித்து வீடுகளில் சேமிக்க தேவையில்லை என்று நாங்கள் மக்களுக்கு கூறுகிறோம். ஏனென்றால் எமது நாட்டில் கையிருப்பில் பெட்ரோல் இருக்கின்றது. மக்கள் எந்த பயமும் இல்லாமல் பெட்ரோலை சாதாரணமாக நுகரும் போது இந்த பிரச்சனை தீரும் என்று நாங்கள் கூறுகிறோம். மக்களுக்கு ஏனையவர்கள் பயமுறுத்தும் விதமாக மக்களை பயப்படுத்துவதன் நிமித்தமாக ஏற்பட்ட விளைவுதான் இது. இதை எமது அரசாங்கம் சும்மா தீர்க்கும். இந்த நாட்டில் பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்பட நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்பதை உறுதியாக மக்களுக்கு கூறுகிறோம். எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகளுக்கு எமது அரசாங்கத்தை பற்றி விமர்சிப்பதற்கு வேறொன்றும் இல்லை. அவர்கள் நினைக்கின்றார்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்குவதற்காக. அந்த பிரச்சனை என்பது இவ்வாறு உருவாக்கப்பட்டிருக்கிறது மற்ற அரசியல்வாதிகளால். அதை ஒரு மக்களுக்கு பூதாகாரமான பிரச்சனையை காட்டும் போதுதான் இந்த பிரச்சனையை அதில் அரசியல் செய்யலாம். அவர்களுக்கு ஒன்றை கூறுகிறோம், மக்கள் தெளிவாக உள்ளார்கள். இந்த பிரச்சனை என்பது இன்றுடன் முடிவடையும். நாளையிலிருந்து இது சுமூகமான நிலைக்கு வரும். இதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இந்த பிரச்சனைகளை வைத்து மக்களை திரும்ப திரும்ப பயமுறுத்த வேண்டாம் என்றுதான் அந்த அரசியல்வாதிகள் கூறுகிறோம். இவ்வாறான பிரச்சனைகளை பூதாகரமாக்காதீர்கள். இது ஒரு நாட்டின் நலன் சார்ந்தெடுத்த நடவடிக்கை. இந்த பெட்ரோலியம் கூட்டுத்தாபனம் என்பது மக்களுக்கு சொந்தமானது. இதுவரை காலமும் நட்டத்தில் இயங்கியது. இவ்வாறான தரகு பணம் வழங்கியது. இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் எல்லாமே யாருடையதாக இருக்கிறது? சிந்தித்து பார்க்க வேண்டும். முன்னைய அரசியல்வாதிகளுடைய பெனாமிகளுடையதாகத்தான் இருக்கிறது. அந்த தரகு பணத்தை இவர்கள் பெற்றார்கள். இனிமேலும் இது நாட்டுக்குத்தான் லாபத்தை ஏற்படுவது, மக்களுக்குத்தான் நலனை செய்ய போகிறது என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறோம். பெட்ரோல் நிரப்பு நிலையங்கள் என்பது உண்மையாகவே மக்கள் நலன் சார்ந்து செயற்படும் திட்டமாக இருக்கும். மக்கள் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கு லாபத்தை ஏற்படுத்தும் முகமாகத்தான் நாங்கள் இந்த நடவடிக்கையை ஒரு சாரார் லாபத்தை பெற்றுக் கொண்டிருந்தார்கள். அந்த லாபத்தை இடைநிறுத்தி இப்போது நாட்டு மக்களுக்கான ஒரு பாதையை திறந்திருக்கின்றோம். இவ்வாறு பாதையை திறக்கும் போது சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் ஏற்படும். அது ஒரு சில அசம்பாவிதங்கள் தானே. இதற்கு எதிராக குரல் கொடுத்தவரே, பெட்ரோலை ஓர்டர் செய்ய மாட்டோம் என்று குரல் கொடுத்தவரே இன்று ஓர்டர் செய்திருக்கிறார் பெட்ரோலுக்காக. அதனால் இந்த பிரச்சனை என்பது தீரும் என்பது மக்களுக்கு தெளிவாக கூறும்.